நிறைய பேர் கஷ்டப்படுற பிரச்சனையில ஸ்கின் டேக் மருவும் ஒண்ணு. மரு நம்ம சருமத்துல முதல்ல சின்னதா வளர ஆரம்பிக்கும். இது சாதாரணமா முகம், கை, பாதங்கள் மேல அதிகமா இருக்குது. இது ஹியூமன் பாப்பிலோனா வைரஸ், அதாவது ஹெச்பிவி வைரஸால ஏற்படுது. மரு ஒருத்தங்க கிட்ட இருந்து இன்னொருத்தங்களுக்கு பரவக்கூடியது. மருவ சாதாரண மரு, பாதங்கள்ல வர்ற மரு, பிளாட் மரு, இந்த மாதிரி பல வகை இருக்குது. நேச்சுரல் ரெமடியை வச்சு இந்த மருவை எப்படி நிரந்தரமா உதிர வைக்கலாம் அப்படிங்கறத இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்களோட சின்ன ரெக்வஸ்ட், வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைய பாத்தீங்கன்னா முழுமையா தெரியும். வீடியோவை லைக் பண்றதுக்கு, ஷேர் பண்றதுக்கு மறந்துடாதீங்க. உங்க லைக் எங்களுக்கு எவ்வளவோ சப்போர்ட் அண்ட் என்கரேஜிங்கா இருக்குது. மருவால எந்தவித வலி ஏற்படாட்டாலும் பாக்குறதுக்கு அசிங்கமா தெரியும். மருவை கட் பண்றதோ இல்ல அந்த இடத்துல தீ வைக்கிறதோ பண்ணவே கூடாது. அதுல ஃபர்ஸ்ட் ரெமடி பார்த்தோம்னா ஆப்பிள் சைடர் வினிகர். இதுல அசிட்டிக் கண்டென்ட் அதிகமா இருக்குது. இதனால மரு மேலும் வளராம உதிர ஆரம்பிக்குது. ஒரு பஞ்ச ஆப்பிள் சீடர் வினிகர்ல முக்கி அதை மரு இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணாலே போதும். இந்த மாதிரி அஞ்சு நாட்கள் நீங்க தொடர்ந்து பண்றப்பவே மரு உதிர்ந்து விழுந்துரும். அடுத்ததா கற்றாழை. கற்றாழையில இருக்கிற அமினோ ஆசிட் இன்ஃபெக்ஷனை எதிர்த்து போராடுது. இதுக்கு கற்றாழைக்கு நடுவுல இருக்கிற ஜெல்லை எடுத்து உங்க மரு மேல அப்ளை பண்ணாலே போதும். அடுத்ததா பேக்கிங் பவுடர். விளக்கெண்ணெயில பேக்கிங் பவுடரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதை மறு மேல அப்ளை பண்ணி பேண்டேஜ் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இரவு நேரங்கள்ல வச்சிருங்க. ரெண்டுல இருந்து மூணு நாட்கள் பண்ணாலே போதும், மரு உதிர்ந்து விழுந்துரும். வாழைப்பழ தோல்ல இருக்கிற என்சைம் மரு உதிர்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது. வாழைப்பழ தோலை மறு மேல தேய்ச்சாலே போதும், அது கொஞ்சம் கொஞ்சமா உதிர ஆரம்பிக்குது. சரும சம்பந்தமான பிரச்சனைக்கு வெள்ளைப்பூடு ரொம்ப நல்லது. இதுல இருக்கிற அலிசின் ஃபங்கல் மற்றும் வைரஸோட போராடுது. அதே மாதிரி மருவை உதிர வைக்கிறதுல அற்புதமா பயன்படுதுன்னு தான் சொல்லணும். இதுக்கு நீங்க வெள்ளைப்பூட பேஸ்டா பண்ணி மரு இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணாலே போதும். இந்த மாதிரி பண்ணலாட்டி இப்ப இன்னொரு ரெமடியையும் பார்க்கலாம். இதுக்காக வெள்ளைப்பூட தோலை எடுத்துட்டு ஆறுல இருந்து ஏழு பல் எடுத்துக்கோங்க. இத உரல்ல போட்டு நைசா அரைச்சிட்டு அதோட சாரை தனியா எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பண்றப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம வெறும் பூண்டு ஜூஸை மட்டும் தான் எடுக்கணும். இதை நல்லா இடிச்சிட்டு ஸ்ட்ரைனரை வச்சு இதோட ஜூஸை மட்டும் தனியா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பண்றப்போ நீங்க என்ன பண்ணணும்னா கொஞ்சமா லெமனையும் எடுத்து அது மேல பிழிஞ்சு விட்டுருங்க. இந்த மாதிரி பண்றப்போ வெள்ளைப்பூடுல இருக்கிற ஜூஸோட நமக்கு லெமன் ஜூஸும் எக்ஸ்ட்ராக்ட் ஆகுது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததா நம்ம பயன்படுத்த போற பொருள் பேக்கிங் சோடா. கொஞ்சம் பேருக்கு பேக்கிங் சோடா ஒத்துக்காது. அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா நம்ம வெத்தலையில சுண்ணாம்பு போடுவோம் இல்லையா, அதை பேக்கிங் சோடாக்கு பதிலா பயன்படுத்திக்கோங்க. இந்த ரெமடிக்காக பேக்கிங் சோடாவை ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த மூணு பொருளையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதாவது பூண்டு juice, lemon juice plus baking soda. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே விட்டுட்டோம்னா நல்லா பொங்கி வரும். பொங்குறதெல்லாம் அப்படியே நிப்பாட்டின பிறகு நீங்க என்ன பண்ணணும்னா டிவி பார்த்துட்டு இருக்கப்போ இல்ல சும்மா உட்கார்ந்துகிட்டு இருக்கிறப்பவோ இல்ல வாக்கிங் போறப்பவோ இந்த ரெமடியை கொஞ்சமா அப்ளை பண்ணிட்டு அப்படியே விட்டாலே போதும். அதுக்கப்புறமா நீங்க பிளைன் வாட்டரை வச்சு வாஷ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பண்றப்போ நீங்க ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. மரு எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல மட்டும்தான் நீங்க இந்த ரெமடியை அப்ளை பண்ணணும். ஏன்னா நம்ம இதுல பேக்கிங் சோடாவை சேர்த்திருக்கதால மரு மேல அப்ளை பண்ணோம்னா அதோட கெமிக்கல் ரியாக்ஷன் நல்லா நடக்கும். ஏன்னா நார்மல் ஸ்கின் மேல வைக்கிறப்போ அது அலர்ஜி ஆகிற வாய்ப்பு இருக்குது. மரு இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணி கால் மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுட்டீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமா உதிர்றதுக்கு ஆரம்பிக்கும். இந்த மாதிரி கண்டினியூஸா கொஞ்சம் நாளைக்கு நீங்க பண்றப்பவே மரு நிரந்தரமா உதிர்ந்து விழுந்துரும். சோ ஃப்ரெண்ட்ஸ், பாத்தீங்க இல்லையா, நம்ம வீட்லயே ஈஸியா பண்ற ஹோம் ரெமெடி இது. இன்னும் என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? உங்களுக்கும் இந்த மாதிரி மறு பிரச்சனை இருக்குதா? இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த பிரச்சனை இருந்ததுன்னா வேகமா வீடியோவை லைக் பண்ணி அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அடுத்த வாரம் இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். And till then, take it, bye.